Hi friends, welcome to Ammasamayal. அம்மா இன்னைக்கு உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்க அம்மா ஒரு மருந்து சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, எலுமிச்சம்பழம், கொஞ்சம் தேன் நம்ம ஊற்றிக்கணும். இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். பூடு ஒரு ரெண்டு பரும் பூடு எடுத்துக்கிடுங்க. அப்புறமா ஒரு நூறு கிராம் இஞ்சி, இவ்வளோ போதும். இவ்வளோ நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு வெள்ளைப்பூடையும் நல்லா உரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெள்ளைப்பூடை நம்ம உரித்து எடுத்துட்டோம். இப்போ இதை நல்லா நச்சு நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நஞ்சிட்டு இப்படியே அள்ளி நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை அழகாக தொலியை மட்டும் எடுத்துட்டு அதை நல்லா பொடிசாக வெட்டி இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தையும் அப்படியே இது கூட போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுருந்தோம்ல, இதை நம்ம ரெண்டாக வெட்டி இதை புழிஞ்சி இந்த சாறை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாக வெட்டி நம்ம இதை அப்படியே புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சி இதில் ஊற்றலாம் சாறை. எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சிட்டோம். இப்போ நம்ம இதிலே அதை ஊற்றிக்கலாம். இது இப்படி இருக்கட்டும். நம்ம இப்போ நூறு இஞ்சி எடுத்தோம்ல, இதை நல்லா தொலியை சீவி நல்லா வாஷ் பண்ணி அழகாக சீவிக்கலாம். நல்லா சீவியாச்சு. இப்போ நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வரேன். இப்போ இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா இந்த சீவலில் வச்சு நம்ம அப்படி சீவி அவ்வளோத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இஞ்சியை நல்லா நம்ம நல்லா சீவி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதில் இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை துண்டு துண்டாக வெட்டி போட்டிருக்கோம். ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி சாறாக ஊற்றிருக்கோம். ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடு அரிசியை நல்லா உரித்து நச்சு நல்லா போட்டிருக்கோம். இப்போ அதில் நூறு இஞ்சி சீவி இதில் நம்ம அள்ளி போட போகிறோம். இப்போ சீவின இஞ்சியை நம்ம அதில் அள்ளி போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதில் ஒரு இரநூறு கிராம் தேன் ஊற்றிக்கலாம். நல்லா சுத்தமான தேன் கடையில் வாங்கி ஊற்றுங்க கேட்டு. ரொம்ப உடம்புக்கு நல்ல எனர்ஜியை தரும், நல்ல எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். இது குடிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்குன்னா, முதல் முதல்ல நல்ல உடம்புல ஜீரண சக்தியை நல்லா அதிகரித்து அழகாக நல்லா செமிச்சு நல்லா ஜீரணிக்கும் பார்த்துக்கிடுங்க. அதனால நம்ம உடம்புக்கு நல்ல தேவையான சத்தெல்லாம் கிடச்சி நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா பல மடங்கு அதிகரிக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு குடிங்க. ஒரு நாள் செஞ்சு வச்சு ஒரு வாரத்தில் அதை முடிச்சிருங்க. அப்புறமா வாரத்துக்கு ஒரு நாள் அப்படி செஞ்சு செஞ்சு வச்சு நல்லா குடிச்சிட்டே வாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாருக்குமே முக்கியம். உடம்புல நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகரிக்கும். இது தேன், வெள்ளைப்பூடு, இஞ்சி தான். நம்ம வேறு ஒன்றுமே இதில் சேர்க்கலை, அதனால் இது கெட்டு போகாது. இப்படி நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்புறமா ஒரு நாளைக்கு காலையில் இப்படி ரெண்டு ஸ்பூன் எடுத்து நல்லா இப்படி ஒரு கப்பில் போட்டுக்கிடுங்க. அந்த கப்பு நிறைய அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிடுங்க. அப்படியே நல்லா கலக்கிட்டு அடுத்தால ஒரு டம்ளரில் அப்படியே ஒரு அரிப்பு வச்சு வடிகட்டிக்கிடுங்க. இது இப்படியே காலையிலையும் சாயங்காலம் நீங்கள் ரெண்டு கிளாஸ், காலையில் ஒரு கிளாஸ், சாயங்காலம் ஒரு கிளாஸ், ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் இப்படி குடிச்சு வந்தீங்களாக்கும் நல்ல எனர்ஜி வரும் உடம்புக்கு, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா உண்டாகும். இது நம்ம பெரிய ஆளும் குடிக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இனிப்பு காணலன்னா கூட கொஞ்சம் தேனை ஊற்றி கொடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாங்க இதை இப்போ அம்மா தான் குடிக்க போகிறேன். வாங்க இதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ குடிச்சு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ம், ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா எலுமிச்சம்பழம், இஞ்சி, தேன், வெள்ளைப்பூடு பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே இருக்குது. நல்லா ஜீரணிக்கக்கூடிய பொருளும் கூட. நம்ம பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் இது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னா இது இயற்கையான பொருள் தான், எந்த செயற்கையுமே நம்ம சேர்க்கலை. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நல்லா ஜீரணிக்கும். அம்மா செஞ்ச இந்த சாறு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.